வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம அஞ்சலி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு நாளில் நான் கல்யாணம் ஆகி அந்த வீட்டுக்கு போக போகிறேன்னா உங்களெல்லாம் பார்க்க முடியாதா அம்மா, என்னோடய ஆசை ஒன்று இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா எந்த ஆசையாக இருந்தாலும் கேளுமா, நம்ம எல்லாரும் வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும். சரிம்மா நீ ஆசைப்பட்டுட்டல, தட்டு நிறையா வந்து சாப்பாடு வந்து எடுத்து பசமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சாப்பாடு வந்து ரெடி பண்ணுறதுக்காக வந்து நம்ம லட்சுமி அம்மா வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து மாசா வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. நம்ம மகேஷும் எல்லாரும் வந்து என்ன ஒத்துமையாக வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க, கூடையில் நிறையா சாப்பாடு வச்சுக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம மகேஷ் அந்த இடத்துல அதுவா மாப்பிள்ள, நாங்கள் எல்லாரும் குடும்பத்தோடு வந்து ஒத்துமையாக ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசணும்னு முடிவு பண்ணிட்டா இது மாதிரி தான் வந்து எல்லாரும் வந்து உட்காந்துருப்போம். ஹாலில் உட்காந்துட்டு அப்படியே வந்து சாப்பாடு வந்து பசஞ்சு பசஞ்சு வந்து கொடுப்பேன். எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டே வந்து கேட்பாங்க. இது எங்கள் குடும்பத்தோட வழக்கம். ரொம்ப நல்ல நல்ல விஷயம்லாம் வந்து வச்சுருக்கீங்க. குடும்பத்தில் இதே இடத்துக்கு பக்கத்தில் நானும் உட்கார போகிறேன்னு நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மாப்பிள்ளை என்ன நீங்கள் தரையில் உட்காடுறீங்க, மாப்பிள்ளை வந்திருக்காரு, சேர் எடுத்துகிட்டு வா ரகு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா ரகு வந்து சேர் எடுத்துகிட்டு வரதுக்காக வந்து போகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், உங்கள் குடும்பத்தில் ஒரு ஆள்னா இப்போ சிவராமன் என்ன சேர்லையா உட்காந்துருக்காங்க? இல்லை இல்லை, நானும் இந்த குடும்பத்தில் ஒருத்தர் தான், அப்படி நினச்சிங்கன்னா வந்து நான் தரையில் தான் உட்கார போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது தரையிலையா மாப்பிள்ளை, உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது, நம்ம வேணால் எல்லோரும் வந்து உள்ளே போய் உட்காந்துப்போமா, பழக்கத்தை மாற்றிக்க கூடாது, நானும் உங்கள் வீட்டு பையன்தான். அஞ்சலியோட மாப்பிள்ளையாக பார்த்தா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், உங்கள் வீட்டு பையனாக பார்த்தா வித்தியாசம் இருக்காதுங்கிற மாதிரி சூப்பராக வந்து சொல்கிறாங்க. அஞ்சலி பக்கத்தில் தான் நான் உட்கார போகிறேன்னு சொல்லி அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மகேஷ் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்படியே அஞ்சலி பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. மாப்பிள்ளை அஞ்சலி பற்றி இருக்கிற விஷயம் எல்லாத்தையும் வந்து நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னு அவங்க அண்ணன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அஞ்சலியோட அண்ணன். உடனே வந்து அஞ்சலி கேட்குறாங்க, எந்த விஷயத்த நான் சொல்ல போகிறேன்? ஏய் உன்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வந்து சொன்னால் தானே ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது உடனே அஞ்சலிக்காக சின்ன வயசுல இருந்து பொம்மையெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி விளாடுவாங்க போல இருக்குது. அந்த பொம்மை எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு வராங்க. அஞ்சலியோட குணத்தை பற்றி இப்போ நான் சொல்கிறேன். இந்த டெடி பேர் இல்லாமல் அஞ்சலியால் இருக்கவே முடியாது. அதே மாதிரி க்யூட்டாக அழகாக வந்து விளாண்டுக்கிட்டே இருப்பாள். பார்த்தா எங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, அப்படிங்களா, இவ்வளோ பெரிய நல்ல விஷயமா இருக்குது, எங்கள் அஞ்சலியை நல்லபடியாக பார்த்துப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம், நிச்சயம் அஞ்சலியை நான் நல்ல விதமாக பார்த்துப்பேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் என்னோடய கதையை வந்து சொல்கிறேன். எனக்கும் இதே மாதிரி குடும்பம் வேணும்னு நானும் ரொம்ப நாளாக வந்து ஆசைப்பட்டிருக்கேன். எனக்கு அந்த பாக்கியமே வந்து கிடைக்கவே இல்லை. எத்தனையோ நாள் வந்து தனிமையில் வந்து நான் வந்து வருத்தப்பட்டிருக்கேன், ஃபீல் பண்ணியிருக்கேன், அழுதுருக்கேன். இது மாதிரி ஒரு கூட்டு குடும்பத்துக்குள்ளே நானும் ஒருத்தனாக வரப்போகிறேன். எனக்கு சொந்தமே இல்லாமல் இவ்வளோ நாளாக வந்து கடவுள் என்ன தனியாக விட்டுட்டாங்களேன்னு சொல்லி எனக்கு சம கோவத்தில் வந்து இருந்தேன். இப்போ இவ்வளோ சொந்தத்தை கொடுத்து என் மனசை வந்து ரொம்ப வந்து சந்தோஷத்தில் நிரப்பிட்டாங்கங்கிற மாதிரி ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க. நான் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நான் யோசிக்கும் போது மட்டும்தான் எனக்குன்னு யாருமே இல்லைன்னு சொல்லி யோசிக்கவே மாட்டேன். எல்லாத்தையும் சக்ஸஸ் பண்ணிவிட்டு மைக்கிலலாம் பேசிட்டு வெற்றியாளனாக வந்து இருக்கிறப்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது, வீட்டு கதவை திறக்கும்போது நான் தன்னந்தனியாக இருக்கானே, ஏன்னா ஏகப்பட்ட விஷயத்தில் வந்து சாதிச்சிருக்கேன், அவார்டெல்லாம் வாங்கியிருக்கேன். ஆனால் அதை பாராட்டுறதுக்கு வீட்டில் யாருமே இல்லை. இவ்வளோ பெரிய வீடு கட்டி வச்சுருக்கேனே, அந்த வீட்டில் யாருமே இல்லாமல் போயிட்டாங்களேன்னு சொல்லி நான் எத்தனையோ நாள் வந்து தூங்காமல் இருந்திருக்கேன். ஆனால் இன்றைக்கி எனக்கு தூக்கம் வரல. ஏன் மாப்பிள்ள எனக்கு இவ்வளோ பெரிய சொந்தம் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் வந்து எனக்கு சொந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு நைட்டு யோசிச்சேன்னா அப்படியே வந்து விடிஞ்சிரும். ஆனால் இப்போ எனக்கு இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு நினச்சி எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து பேரதிர்ச்சியாக வந்து பார்க்குறாங்க. மகேஷ் பார்க்க தான் வந்து கலகலப்பாக இருக்காங்க. அவங்களுக்குள்ளே வந்து எவ்வளோ சோகம் வந்து இருக்குது. கல்யாணத்துக்கு அப்புறம் அவரை நான் பத்திரமா வந்து பார்த்துக்க போகிறேன்னு அஞ்சலி வந்து க்யூட்டாக அழகாக வந்து யோசிக்கிறாங்க. லட்சுமி அம்மா வந்து பேசுகிறாங்க அஞ்சலி கிட்ட, நாங்கள் எப்படி வந்து உன்னை வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும்னு சொல்கிறோமோ அதே மாதிரி நீ வந்து மாப்பிள்ளையை நல்ல விதமாக பார்த்துக்கணும்னு அஞ்சலி கிட்ட பேசுகிறாங்க. சரிங்கிற மாதிரி அஞ்சலியும் பேசுகிறாங்க அந்த இடத்துல.